அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் அல் லைல் இந்த சூராவுடைய கருத்துக்களும் விவாதங்களை பற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. இந்த அத்தியாயத்தின் முதல் சொல்லான அல் லைல் இதன் பெயராக சூட்டப்பட்டுள்ளது. இறக்கப்பட்ட காலம். இந்த அத்தியாயத்தின் கருத்து 91வது அத்தியாயமான அஷ் ஷம்ஸ் அத்தியாயத்தின் கருத்துடன் எந்த அளவுக்கு ஒத்துகின்றதென்றால், இந்த இரண்டு அத்தியாயங்களுக்குமே ஒன்றுக்கொன்று விளக்க உரையாக தோன்றுகிறது. ஒரே கருத்தை தான் 91வது அத்தியாயமான அஷ் ஷம்ஸில் ஒரு விதமாகவும் இந்த அத்தியாயத்தில் வேறு ஒரு விதமாகவும் விளக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து இந்த இரண்டுமே ஏறத்தாழ ஒரே காலத்தில்தான் இறங்கியுள்ளது என்று தெளிவாகின்றது. கருத்துக்களும் விவாதங்களும். வாழ்வின் இரு வேறுபட்ட பாதைகளின் வேறுபாட்டையும் அவற்றின் இறுதி முடிவுகளுக்கும் விளைவுகளுக்கும் இடையில் உள்ள வேறுபாட்டையும் விளக்குவதே இதன் மைய கருத்தாகும். கருத்தை பொறுத்த அளவில் இந்த அத்தியாயம் இரு பகுதிகளை கொண்டதாகும். முதல் பகுதி அத்தியாயத்தின் ஆரம்பத்திலிருந்து 11ஆம் வசனம் வரையும் 12ஆம் வசனம் முதல் அத்தியாயத்தின் இறுதி வரையிலும் இருக்கின்றது. முதல் பகுதியில் அனைத்திற்கும் முதலாக இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. அதாவது, பகல் இரவை விட்டும் வேறுபடுகின்றது, ஆண் பெண்ணை விட்டும் வேறுபட்டிருக்கின்றான். அவ்வாறே மனித இனத்தில் உள்ள தனி மனிதர்களாகவும் சமூகங்களாகவும் குழுக்களாகவும் உலகில் என்னென்ன செயல்களை முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்களோ அவற்றை ஒழுக்க ரீதியாக பார்த்தால் அவை ஒன்றை விட்டு மற்றொன்று திட்டவட்டமாக வேறுபட்ட வகையான உள்ளன. இதற்கு பிறகு குர்ஆனின் சிறிய அத்தியாயங்களுக்குரிய பொதுவான பணிக்கேற்ப இந்த விஷயங்கள் விளக்கப்பட்டுள்ளன. மனித முயற்சி மற்றும் செயல்பாடுகளின் வட்டம் பரந்து விரிந்ததாகும். அதனை பொறுத்து ஒழுக்கத்தன்மைகள் இரண்டு வகையானவை. முதல் வகையிலிருந்து மூன்று குணவியல்புகளும் இரண்டாவது வகையிலிருந்து மூன்று குணவியல்புகளும் இங்கு உதாரணமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. முதல் வகையை சார்ந்த மூன்று குணவியல்புகள் இவை: ஒன்று, மனிதன் செல்வத்தை செலவிடுவது. இரண்டாவது, இறையச்சத்திலும் தூய்மையிலும் மேற்கொள்வது. மூன்றாவது, நன்மையை நன்மை என்று ஏற்றுக்கொள்வது. இரண்டாம் வகையான மூன்று குணவியல்புகள் இவை: ஒன்று, கஞ்சத்தனம் செய்வது. இரண்டாவது, இறைவனின் திருப்தி அதிருப்தி பற்றி அக்கறை இல்லாமல் அலட்சியமாக இருப்பது.
மூன்றாவது, நன்மையை பொய்யென்று மறுப்பது. பிறகு இந்த கருத்துக்கள் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒன்றுக்கொன்று தெளிவான முறையில் மறுக்கப்பட்டிருக்கும் இந்த இரண்டு விதமான நடத்தைகள் தம் விளைவுகளை பொறுத்து ஒருபோதும் ஒரே மாதிரியாவாய் இருக்க முடியாது. மாறாக இவை இரண்டும் எந்த அளவிற்கும் தம் தன்மையை பொறுத்து முரண்பட்டவையாக இருக்கின்றனோ அதே அளவிற்கு அவற்றின் விளைவுகளும் ஒன்றுக்கொன்று முரணானவையாகத்தான் இருக்கும். முதல் வகை நடத்தையை மேற்கொள்ளும் தனி மனிதன் அல்லது குழுவினருக்கு அல்லாஹ் வாழ்வுக்கான தெளிவான நெறிப்பாதையை எளிதாக்கி விடுவான். அவர்களுக்கு நன்மை செய்வது எளிதாகவும் தீமை புரிவது சிரமத்தையும் ஆகிவிடும். இரண்டாவது வகை நடத்தையை மேற்கொள்பவருக்கு வாழ்வுக்கான கடுமையான பாதைகளை, தீமைக்குரிய பாதைகளை அவன் எளிதாக்கி விடுவான். எந்த அளவுக்கெனில் அவர்களுக்கு தீமை புரிவது எளிதாகவும் நன்மை செய்வது கடினமானதாகவும் ஆகிவிடும். உரையில் இரண்டாவது பகுதியிலும் இவ்வாறே மூன்று உண்மைகள் சுருக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. ஒன்று, உலகம் எனும் தேர்வு காலத்தில் மனிதனை ஒன்றும் மறியாதவனாய் அல்லாஹ் விட்டுவிடவில்லை. மாறாக வாழ்வின் பல்வேறு பாதைகளில் நேரான பாதை எது என மனிதனுக்கு அறிவித்துவிடும் பொறுப்பை அல்லாஹ் தானே ஏற்றுக்கொண்டுள்ளான். இரண்டு, இம்மை மறுமை இரண்டின் அதிபதியும் அல்லாஹ்வே ஆவான். நீங்கள் இம்மையை கேட்டால் அதுவும் அவனிடமிருந்தே கிடைக்கும். மறுமையை வேண்டினால் அதை வழங்குபவனும் அவனே. இனி முடிவு செய்வது உங்கள் பணியாகும், அவனிடமிருந்து நீங்கள் எதை கேட்க வேண்டும் என்று. மூன்றாவது, இறை தூதரின் வாயிலாகவும் இறை வேதத்தின் வாயிலாகவும் சமர்ப்பிக்கப்படும் இந்த நன்மையை பொய்யென மறுக்கிறவன் துர்பாக்கியவனுக்காக கொழுந்து விட்டெரியும் நெருப்பும் காத்து கொண்டிருக்கின்றது. மேலும் சுயநலம் சிறிதும் இன்றி தன் இறைவனின் உவப்பை மட்டுமே நாடி நல்வழியில் தன் செல்வத்தை செலவு செய்யும் இறையச்சமுடையவனின் அவனை பற்றி குறித்து அவனது இறைவன் திருப்தி அடைவான். அவன் மகிழ்ச்சியிடும் அளவிற்கு அல்லாஹ் அவனுக்கு வழங்குவான். இந்த சூறாவுடைய பொருள்: இரவின் மீது சத்தியமாக அது மூடி மறைத்து கொள்ளும் போது, பகலின் மீது சத்தியமாக அது ஒளிரும் போது, மேலும் ஆணையும் பெண்ணையும் படைத்தவன் மீது சத்தியமாக, உண்மையில் உங்களுடைய முயற்சிகள் பலதாரப்பட்டவையாக இருக்கின்றன. எனவே எவர் இறை வழியில் பொருளை வழங்குகின்றாரோ, மேலும் இறைவனுக்கு மாறு செய்வதிலிருந்து விலகி இருந்தாரோ, மேலும் நன்மையை உண்மை என்று ஏற்றுக்கொண்டாரோ, அவருக்கு இலகுவான வழியில் செல்வத்திற்கு நாம் வகை செய்வோம். எவர் கஞ்சத்தனம் செய்கின்றாரோ, மேலும் தன் இறைவனை பொருட்படுத்தாமல் நடந்தாரோ, இன்னும் நன்மையை பொய்யென நிராகரித்தாரோ, அவருக்கு கடினமான வகையில் செல்வத்திற்கு நாம் வகை செய்வோம். அவனுடைய செல்வம் அவன் அழித்துவிடும்போது அவனுக்கு என்ன பயன் அளிக்கப் போகின்றது? திண்ணமாக வழிகாட்டுவது எமது பொறுப்பேயாகும். மேலும் உண்மையில் மறுமை மற்றும் இம்மை இரண்டும் நமக்கே உரியதாகும். எனவே கொழுந்து விட்டெரியும் நெருப்பை குறித்து உங்களை நான் எச்சரிக்கை செய்துவிட்டேன். ஆனால் பெரும் துர்பாக்கியவனை தவிர அதில் யாரும் எரிந்து போக மாட்டார். அவன் எத்தகையவன் என்றால், அவன் பொய்யென மறுத்து புறக்கணித்தான். மேலும் அதனை விட்டு தொலைவில் வைக்கப்படுவார். மிகுந்த இரையச்சமுடையவர். அவரோ சுயநிலை அடையும் பொருட்டு நம் செல்வத்தை வழங்குகின்றார். கைமாறு செய்யும் அளவிற்கு எவருக்கும் அவர் நன்றி கடன் படவில்லை. ஆனாலும் அவர் உயர்வு மிக்க தன் இறைவனின் திருப்தியை பெறுவதற்காகவே இதை செய்கின்றார். மேலும் அவரை குறித்து அவசியம் அவன் திருப்தி அடைவான்.